வணக்கம். All in One Zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஏகாதசி விரதத்தை பற்றி நம்ம முழு விவரமாக பார்க்கலாம். அதாவது நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை ஜூலை 2ஆம் தேதி ஏகாதசியும் கிருத்திகையும் சேர்ந்து வரக்கூடிய நன்னாள். நாளைய தினம் ஏகாதசி. அதாவது தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம் செய்த பாவங்களை தீர்க்கும் ஏகாதசி விரதத்தை பற்றி நாம் முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தினம்தோறும் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். எப்பொழுதுமே மாதா மாதம் வருகின்ற ஏகாதசியை பாப விமோசனி ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் ஏகாதசி அன்று விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. மேலும் ஒரு காலத்தில் மேலோகத்தில் இருக்கும் ஒரு பெண், அவளுடைய பெயர் மஞ்சுகேஷா. அந்த மஞ்சுகேஷா என்கிற பெண் என்ன செய்தாலாம், ஒரு முனிவர் தவம் இருந்தாராம். கடும் தவம் புரிந்து இறைவனை நோக்கி வேண்டிக் கொண்டு தவத்தில் இருந்தாராம். அவள் அந்த முனிவரின் தவத்தை கலைத்து நடனமாடி அந்த தவத்தை கலைத்து விட்டாளாம். அதனாலே அவள் பல துன்பங்களுக்கு ஆளாகி பெரும் பாவத்தை சுமந்து கொண்டு இருந்தாளாம். பிறகு அவள் ஏகாதசி அன்று பெருமாளை நினைத்து தவம் கிடந்து வேண்டிக் கொண்டு விரதம் இருந்தாளாம். பின்பு அவளுக்கு பாவ விமோச்சனம் ஏற்பட்டது என்று ஸ்தல புராணம் கூறுகிறது. இப்பொழுது நம்ம ஏகாதசி விரதத்தின் மகிமையை பற்றி பார்க்கலாம். அதாவது ஏகாதசி விரதம் மிக சக்தி வாய்ந்த அற்புதமான விரதம். இந்த ஏகாதசி விரதம் 30 முக்கோடி தேவர்களால் அனுஷ்டிக்கப்பட்டது என்று புராணங்கள் கூறுகிறது. சிவபெருமானே பார்வதி தேவிக்கு இந்த ஏகாதசி விரதத்தின் மகிமையை பற்றி எடுத்து கூறினாராம்.
நாம் முற்பிறவியில் செய்த பாவங்களை அனைத்தும் நீக்கக்கூடிய வல்லமை பெற்றது இந்த ஏகாதசி விரதம். நாம் எப்பவும் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்கின்ற பாவங்கள் அனைத்தும், முன்ஜென்ம பாவங்கள் அனைத்தும் நீக்கக்கூடிய வல்லமை பெற்றது இந்த ஏகாதசி விரதமாகும். இந்த ஏகாதசி விரதமானது நமக்கு நல்ல பலனை கொண்டு வந்து தரும். அதாவது ஏகாதசி தினத்தன்று நாம் 108 முறை நாம் விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை நாம் ஜபிக்க வேண்டும். இந்த விஷ்ணு காயத்ரி மந்திரம் உங்களுக்காக. இந்த மந்திரத்தை ஒரு நோட்டில் எழுதிட்டும் நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை நீங்கள் போட்டுட்டு நீங்கள் இதன் கூடவே நீங்கள் சொல்லலாம். இது அற்புதமான மந்திரம்ங்க. இது 108 முறை நம்ம ஏகாதசி அன்று நாம் சொன்னால் நமக்கு பலன் ஏராளம். இதோ உங்களுக்காக அந்த மந்திரம். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். இப்போ நம்ம ஏகாதசி விரத முறையை பற்றி பார்க்கலாம். ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு விஷ்ணு படத்தை நாம் துடைத்து, லக்ஷ்மி படத்தையும் துடைத்து, அவர்களுக்கு சந்தன குங்குமம் வைத்து வாசனை மலர்களால் அலங்கரித்து, மேலும் கல்கண்டு மற்றும் இனிப்பு பொருளை நாம் நெய்வேத்தியமாக படைத்து தூப தீபம் காண்பித்து அந்த பிரசாதத்தை நாமும் உண்ணலாம், மற்றவர்களுக்கும் நாம் விநியோகிக்கலாம். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் காலையிலிருந்து இரவு வரை எதுவும் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் உப்பு இல்லாத உணவுகளை சாப்பிடலாம், அல்லது வெறும் பால் பழம் மட்டுமே சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். மேலும் ஏகாதசி தினத்தன்று நாம் துளசி மாலையை பெருமாளுக்கும் தாயாருக்கும் லக்ஷ்மி தேவிக்கும் நாம் அணிவிக்கலாம். அது மிகவும் சிறந்ததாகும். மேலும் நம்ம பஞ்சபாத்திர உதிர்நீரில் நீர் நிரப்பி அதில் ஏலக்காய், சிறிது பச்சை கற்பூரம், துளசி இலைகளை போட்டு நம்ம தீர்த்தமாக நாம் மற்றவர்களுக்கு வழங்கலாம். ஒரு துளசி இலை எப்பொழுதுமே அதாவது பெருமாள் பூஜையில் இருக்க வேண்டும். அதாவது ஒரு துளசி இலையாவது அவருக்கு நாம் பூஜை செய்யும் பொழுது நாம் சமர்ப்பிக்க வேண்டும். அது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா பெருமாள் இந்த துளசி இலையை நாம் அவருக்கு பூஜை செய்து அர்ச்சனையாக செய்தால் அவர் மகிழ்ச்சி அடைவார். மேலும் அவர் திருப்தி அடைவார். எவ்வளவு பூ போட்டு நாம் பூஜையும் மந்திரமும் சொன்னாலும் கூட அந்த துளசி இலைகளை நாம் அவருக்கு சாற்றவும் மற்றும் நாம் அர்ச்சனை செய்யும் பொழுது அவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைவாராம். இதுதான் விரதத்தின் மகிமையே, ஏகாதசி விரதத்தின் மகிமையே கூட சொல்லலாம். நாம் இப்போ ஏகாதசி விரத பலன்களை பார்க்கலாம். அதாவது ஏகாதசி அன்று விரதமிருந்து பெருமாளை தரிசித்தால் நம்முடைய குல சாபங்கள், அதாவது குலதெய்வ சாபங்கள் நீங்கும் மற்றும் முன்னோர் சாபங்கள் நீங்கும். மேலும் போன ஜென்மத்தில் இருக்கிற பாவங்கள் நீங்கும் என்று கூறுகிறது. மேலும் வாழ்க்கை சுபீட்சம் பெருகும், வளமான வாழ்க்கை பெறலாம் என்று நம்பப்படுகிறது. நோயற்ற வாழ்வு மற்றும் குறைவற்ற செல்வம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தீராத நோய்கள் அகலும் என்பது நம்பிக்கை. அதனால் ஏகாதசி விரதம் மிக மிக முக்கியமான விரதமாக கருதப்படுகிறது. நாம் அந்த விரதத்தை நாம் முறைப்படி நாம் கடைப்பிடித்தால் நம்முடைய வாழ்வு மேன்மை பெறும் மற்றும் நம்முடைய குடும்பம் முன்னுக்கு வந்து மேலோங்கி நிற்கும் என்று புராணங்கள் கூறுகிறது. எனவே நாளைய தினம் ஏகாதசி தினத்தன்று நாம் முறைப்படி விஷ்ணு பகவானை நினைத்து நாம் விரதமிருந்து 108 முறை விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை ஜபித்து நாம் முறைப்படி விரதத்தை முடிக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய வாழ்வு சிறந்து விளங்கும் என்பது புராணங்கள் கூறுகிறது. என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் நமக்கு புண்ணியம் கிட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.